Lovely aari embroidery. இன்றைக்கி நம்ம உள்ளன் நூல் வச்சு சின்ன பால் குட்டியாக நூல்லே பண்ணுறது அது எப்படிங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு நூல்கண்டை எடுத்துக்கிடணும். உள்ளன் நூல் அது நீங்கள் பொடி கொஞ்சம் பெருசு எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து அதை கையில் இந்த மாதிரி மூணு விரலுக்கு கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூணு விரலுக்கு கணக்கு பண்ணி கொஞ்சம் லூஸாகவே சுற்றுங்க. சுற்ற சுற்ற அது டைட்டாயிரும். அதனால் ஓரளவுக்கு லூஸாக சுற்றணும். எண்ணிக்கிட்டே சுற்றுங்க. ஒரு ஒன்று ரெண்டு மூணு அப்படி சுற்றி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி அறுபது அல்லது அறுபத்தஞ்சி வரையும் நீங்கள் சுற்றலாம். உங்களுக்கு பால் வந்து நல்லா நெருக்கமாக வேணும்னு நினச்சிங்கன்னா எழுபத்தஞ்சி வரையும் கூட சுற்றலாம். இப்போ நான் இதில் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி இது சுற்றியிருக்கேன். நம்ம வந்து இதை வந்து எந்த இதுலனாலும் தொங்க விடலாம். இப்போ நம்ம உள்ள ட்ரெஸ்ஸு நம்ம தச்சு முடிக்கும்போது அந்த இதில் கீழே தொங்க விட, அந்த சட்டைக்கு பட்டன் வைக்கிற இடத்துல கழுத்தில் இந்த மாதிரி தொங்க விடலாம். அப்புறம் வந்து நீங்கள் பர்ஸ் மாதிரி பின்னுனீங்கன்னா அதோட சைடில் இதை தொங்க விடலாம். அப்புறம் வந்து பேக்கில் தொங்க விடலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேக்கு, ஹேண்ட் பேக்கு இந்த மாதிரி இதிலெல்லாம் தொங்க விடலாம். இது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு சைஸு சின்னதாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மூணு விரலில் சுற்றாமல் ரெண்டு விரலில் சுற்றலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட கையில் அகலமாக ஏதாவது பரவாயில்லாமல் இந்த அளவுக்கு லென்த்து இருக்குது அப்படின்னா அதை வச்சு நம்ம அதில் சுற்றலாம். ஆனால் அதுலெல்லாம் சுற்றிட்டு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது இப்போ பாருங்கள், நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் சுற்றிட்டோம்னா இந்த அளவு வந்துடும். அப்புறம் அதை நீங்கள் பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி நூலை விட்டு நீங்கள் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த நூலை அதோட ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓட்டைக்குள்ளே இதை உள்ளே விடாமல் அந்த ஓட்டையிலேருந்து நீங்கள் நடுவில் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக அந்த ஓட்டை இருக்கிற இடத்துல நடுவில் சென்டரில் அந்த நூலை வச்சு நீங்கள் கெட்டுங்க. கெட்டிட்டு நல்லா கீழேயும் மேலேயுமா ஒரு மூணு சுற்றாவது சுற்றுங்க. சுற்றிட்டு நீங்கள் அடுத்து அதை பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக நீங்கள் குத்தணும் சுற்றணும். இது வந்து இப்படி சுற்றி முடிச்சுட்டு அந்த நூல்கண்டையே நீங்கள் உள்ளே உடி எடுத்து ஒரு நாட்டாக்கிடலாம். அப்போ நீங்கள் நல்லா நாட் போட்ட மாதிரி ஆயிரும். பாருங்கள், நம்ம சுற்றிட்டு அந்த நூலை சுற்றும் போது சரியாக கேமராவில் இதாகலை, சாரி.
வேறு ஒன்றும் இல்லை, நடுவில் நீங்கள் அந்த நூலை வச்சு சுற்றணும், அவ்வளோதான். சுற்றி முடித்து நல்லா ரெண்டு தடவைக்கு மூணு தடவை அதில் நாட்டை போட்டுருங்க. இப்போ நாட்டு போட்டு நம்ம முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு எயிட் சைஸுக்கு இருக்கும், எட்டு மாதிரி இருக்கும், நடுவில் அந்த இன்ட்டு இருக்கும். அப்புறம் இந்த அப்போ இந்த பக்கம் ஒரு ஓட்டை இருக்கும், அந்த பக்கம் ஒரு ஓட்டை இருக்கும். நம்ம நடுவில் ஒரு ஓட்டை தான் வச்சுருந்தோம். இது வந்து நூ நூலை கட்டினோடனே நமக்கு ரெண்டு ஓட்டையாயிரும். அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டைக்குள்ளே நீங்கள் இந்த சிசரை உள்ளே விட்டால் அது நல்லா உள்ளே போயிடும். அதை ஃபுல்லாக அப்படி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இடையில இடையில இந்த மாதிரி கட் கட்டாகாமல் இருந்தால் அது தனித்தனியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து விட்டு அந்த உயரத்தை கொஞ்சம் குறைச்சிருங்க. ஒன்று போலையும் வெட்டணும், உயரம் கம்மியாக இருக்கணும். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது அழகாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் கட் பண்ணிட்டோம். இப்போ இது இதுலேயும் அதே மாதிரி பாருங்கள், நல்லா பாருங்கள். உள்ளே அந்த சிசரை உள்ளே விடுறோம், வெளியே எடுக்கிறோம். எடுத்துட்டு அப்படி மேலே இருக்கிற நூலை கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிவிட்டு எடை நூல் கட் பண்ணாமல் இருந்தால் அதை நீங்கள் நல்லா கட் பண்ணிடணும். எல்லாமே கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அந்த நூலோட லென்த்தை குறைச்சிருங்க. இன்னும் நல்லா குறைக்கணுன்னாலும் குறைச்சிக்கலாம். குறைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சின்னதாக வந்துடும் பால். இது வந்து நான் பெரிய பாலாக தான் இருக்கிற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். குட்டியாக வேணும்னா நீங்கள் நல்லா சின்னதாக சுற்றணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அந்த இதை விரலில் கணக்கு பண்ணி சுற்றுறீங்களோ அந்த அளவுக்கு அதோட லென்த்து கூட இருக்கும். லென்த்து கூட இருக்குது அப்படி ஃபீல் பண்ணால் நீங்கள் கட் பண்ணிடுங்க, நல்லா கட் பண்ணிடுங்க. கட்டாயம் ஒன்று போல் கட் பண்ணணும். அப்புறம் அந்த கெட்டுன நூலையும் கட் பண்ணிவிட்டு அப்புறம் இப்படி கையில் எடுத்துக்கிட்டு கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள். தேவையில்லாததை கட் பண்ணு, தேவையானதை தே வேண்டாங்கிற நம்ம அதிகமாக இருக்குங்கிறத மட்டும்தான் கட் பண்ணணும். தேவையானதை கட் பண்ணிடாதீங்க. இப்போ நல்லா கட் பண்ணி முடிச்சிட்டு அப்புறம் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து விடணும். நீங்கள் நல்லா இன்னும் பிரிச்சிங்கன்னா ஒன்று போல் பால் மாதிரி அழகாக தெரிய ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ இந்த ஓரளவுக்கு பரவலாமல் வந்துடும். இதில் கட்டாகாமல் ஏதாவது இருந்தால் அதையும் நீங்கள் பார்த்து கட் பண்ணிடணும். உடலை இருக்கும் சில இது, அதை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த பாலோட அளவையும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணால் நம்ம அதை ம கையில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விடணும். கட் பண்ணால் உங்களுக்கு அது நல்லா சின்னதாயிரும். இன்னும் சின்னதாக்கலாம் ஆக்கணும்னா நீங்கள் ம இது மட்டும் நீங்கள் சுற்றுறதை மட்டும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சுற்றணும்னு ஃபீல் பண்ணால் ஃபீல் சுற்றுனீங்கன்னா இன்னும் அடர்த்தியாக இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு ஒரு எண்பது தொண்ணூறு வரையும் கூட நீங்கள் சுற்றலாம். சுற்றுனீங்கன்னா பால் வந்து இன்னும் ரொம்ப நெருக்கமாக நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கட் க சுற்றி இது பண்ண பாலும் இன்னும் ஒன்று பக்கத்துலேயே காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். நல்லா இது பண்ணி எடுத்துட்டு பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா நீளமாக இருக்கிறத நல்லா ஒன்று போல் பார்த்து கட் பண்ணணும், அதுதான் முக்கியம். இதில் கட் பண்ணிவிட்டு பிரித்து பிரித்து நீங்கள் விட்டிங்கன்னா அது நல்லா பால் சைஸுக்கு அந்த மடங்கி இருக்கிறதெல்லாம் நேராக வரணும், அதிகமாக இருக்கிறத கட் பண்ணணும். இதுதான் இதில் வேலை. சுற்றணும், அட் அடுத்து கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், அழகாக ஒரு பால் வந்துருச்சு. இப்போ இதே இதை வந்து அடுத்தடுத்து நிறைய பண்ணி இது பாருங்கள், இது குட்டி, இது வந்து சின்னது, இது பெருசு. அது சின்னதுங்கிறனால இன்னும் கொஞ்சம் அதிகமாக நான் சுற்றியிருக்கேன், அதனால் அது சின்னது கொஞ்சம் கூட கொஞ்சம் அடர்த்தியாக தெரியுது, அவ்வளோதான். நம்ம எவ்வளோ சுற்றுறோமோ அதுக்கு தகுந்தபடி நல்லா அடர்த்தி கிடைக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது இந்த தோரணம் மாதிரி தொங்க விடுறதுக்கு வேறு வேறு கலர்ஸில் பூ மாதிரி தெரியும், அந்த மாதிரி தொங்க விடலாம். இடையில செயின் ஸ்டிச் மட்டும் போட்டு போட்டு நீளமாக ஸ்க்ரீனில் தொங்க விடலாம். ஸ்க்ரீனுக்கு எல்லா இதுலேயும் இதை யூஸ் பண்ணலாம். ட்ரெஸ்ஸில் தொங்க விடலாம், பர்ஸில் தொங்க விடலாம். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்திங்களா? இன்றைக்கி ஒரு அழகான உள்ளன் பால், உள்ளன் நூல் வச்சு பால் மாதிரி பண்ணுறது. இந்த பார்த்திங்களா ரெண்டு இது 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 க்யூட்டாக இருக்குது. இது கொஞ்சம் அமுங்கி இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி இதுதான் மெத்தடு. இன்றைக்கி நீங்கள் இதை படிச்சுக்கிட்டீங்க, செஞ்சு பாருங்கள். Thanks.